அமெரிக்காவில் வேலை பார்க்கணும் அப்படின்னா இஏடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் எல்லாமே பண்ணணுங்க. அதை எந்த மாதிரி அப்ளை அமெரிக்காவில் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, அந்த வேலைக்கு சேலரி எவ்வளோ தருவாங்க, எந்த மாதிரி இருக்கும் ஒர்க்கு, substitute டீச்சராக இருக்கிறீங்களா, பேரா ப்ரொஃபஷனலாக இருக்கிறீங்களா, எஸ்எஸ்ஏவாக இருக்கிறீங்களா, இந்த மாதிரி உங்களோட கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணியிருக்கேங்க.
பண்ணணும்.
substitute டீச்சர் அப்படின்னா வேலை எந்த மாதிரி இருக்கும், என்னெல்லாம் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும், கூட ஒரு சர்டிஃபிகேட்லாம் இருக்குதா என்ன, எலிமெண்ட்ரி ஸ்கூலா இல்லை ஹை ஸ்கூலா, ஹை ஸ்கூல்னா எப்படி இருக்கும் வேலை, எலிமெண்ட்ரி ஸ்கூல்னா வேலை எந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு ஹை அமேசான்
அமேசானில் ஆர்டர் போட்டதும் வந்துருச்சுங்க. என்ன ஆர்டர் போட்டிருந்தேன் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க.
எல்லாமே இந்த
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. America Michigan temperature minus ten degree. Last week ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் ஸ்னோ வந்து ரொம்ப பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்தது. காரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் வந்து இருந்தது. பட் அது இப்போ வந்து டூ வீக்ஸாக அமெரிக்காவில் ஹாலிடேஸ் தாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு நாள் போல் லீவ் விட்ருக்காங்க. So Christmas, new year celebration இது எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஹச்மார்ட்டில் தாங்க காய்கறி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அமெரிக்கா
அமெரிக்காவில் செவ்வாழைப்பழம் வந்துட்டு ஹச்மார்ட்டில் மட்டும்தாங்க எங்கள் லொக்கேஷனில் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு தடவையும் மீன் வாங்க போகும்போது அந்த செவ்வாழைப்பழமும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. Meen Kulambu இன்றைக்கி வந்துட்டு மாங்காய் போட்டு எப்படி பண்ணலாங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். மீன் வறுவலும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் ஒரு ரெசிப்பியாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
இந்த வீடியோவை
நாம் எப்பயும் போல் ஒரு ரெண்டு கண்ணோட்டத்திலே கொண்டு போகலாம். சைடில் வந்து நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அமெரிக்காவில் நான் என்ன வேலை பார்க்குறேன், அந்த வேலை எப்படி இருக்கும், என்ன சேலரிங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட இந்த கொஷின் வந்து இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக், யூடியூப்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஹச்மார்ட்டில் மீன் வறுக்கிறதுக்குமே இந்த மாதிரி ஒரு பெரிய துண்டுகளாக கட் பண்ணி மூணே மூணு பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாலு பேர் இருக்கிறீங்கன்னா மூணு பீஸே போதும், ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது வந்து, நான் வந்து ஹச் ஒன் டிபெண்ட் வீசாவில் இருந்தேங்க. அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. பட் நான் ஆறு வருஷமும் இங்கே ஒர்க் பண்ணவே முடியாது அமெரிக்காவில். அந்த மாதிரி ஒரு டிபெண்ட் வீசாவில் தான் ஆறு வருஷமும் நான் இங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இஐடி அப்படிங்கிற ப்ராசஸ் மூலமாக ஒர்க் அப்ளை வந்து வாங்கினேங்க.
ரொம்ப நாளாக தேடி அலைஞ்சு வாங்கின ஒரு ஆர்டர் தான் சொல்லணும். அமேசானில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். So L E D light L E D light வந்து நார்மலாக நிறைய டைப்ஸில் வந்து கிடைக்குதுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சார் லைட் மாதிரி நிறைய பேர் கிச்சனில் வந்துட்டு அண்டர் கேபினெட் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்துட்டு அண்டர் கேபினெட் வந்து லைட் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்காது. அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்க லைட் மட்டும் இருக்கிறது ரெண்டல் ஹோம் அப்படிங்கிறனால நாமளாட்டு லைட்ஸை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி வீடை வந்து மாற்றிலாம் வச்சுக்க முடியாது.
அங்கே வேணும்னா எங்கேயுமே சுவத்தில் ஆணி அறையாத ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி அந்த மாதிரி தான் லைட்ஸ் எல்லாமே போகணும். ஸோ அதனால நான் வந்து இந்த டைம் ஒரு சென்சார் லைட் மாதிரி போகலாங்கிற மாதிரி அண்டர் கேபினனுக்காக வாங்கியிருந்தேங்க. இதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
பொதுவாகவே நான் ஷாப்பிங் பண்ணும்போது அமேசானில் அமேசான் சாய்ஸ், அதாவது ஒரு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் இல்லை ஃபோர் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மட்டும் தாங்க நான் சூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி சூஸ் பண்ணி ஒரு வாங்கின ஒரு ப்ராடக்ட்னே சொல்லணும். இது வயர்லெஸ் மோஷன் சென்சார் லைட், அதாவது ரீசார்ஜபிள் பேட்ரியோடவே கொடுக்குறாங்கங்க. இப்போ வந்து இந்த லைட்ஸில் வந்துட்டு நம்ம எவ்வளோ பிரைட்னஸ் வேணுமோ நாமளே செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபோர் மோட்ஸுமே இருக்குது. எக்ஸ்ட்ரா மேக்னெட்டிக் ஸ்டிக்ஸுமே கொடுத்துருந்தாங்கங்க. நான் அந்த பேக் ஓப்பன் பண்ணும்போதே காட்டியிருந்தேன். ஸோ லைட்டோட வேரியேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் மோடு இருக்கிறனால ரொம்ப ஹை பிரைட்டு. நிறைய பேருக்கு ரொம்ப பிரைட்டான லைட்ஸ்லாம் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அந்த லைட்டை வந்து நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற மாதிரி லோ பிரைட்னஸ் மோடு இருக்கிற மாதிரியுமே அதில் வந்து மொத்தம் நாலு மோடு கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு வந்து சுவிட்சு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஒரு சென்சார் மாதிரி தான். நம்ம கிராஸ் அவுட் பண்ணும்போது அது ஆன் ஆகிக்கும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்சார் லைட் தாங்க. அதுக்கப்புறமா நான் ஆர்டர் பண்ணியிருந்த ரெண்டாவது ஒன்று அவினோ கிட்ஸ் க்ரீம். என்னோட பசங்க ரெண்டு பேருக்குமே இன்னமுமே நான் அவினோ க்ரீம்ஸ் தாங்க யூஸ் பண்ணுறேன். நார்மல் அவினோ க்ரீம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. பட் நான் வந்து வால்மார்ட் போயிருந்தப்ப செக் பண்ணும்போது ஓட் டைப்ஸில் வந்து நிறைய எக்ஸ்ட்ராக்ட் க்ரீம்ஸ் அவினோஸில் வந்து வேரியேஷன்ஸ் இருந்தது. அதனால அமேசான்லேயும் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதனால் ரெண்டுமே சேர்த்தே போட்டிருந்தேங்க. ஷாம்புவும் க்ரீமும் ரெண்டுமே ஒன்று போல் அவினோவில் ஓட்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிற மாதிரியே ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது ரெண்டுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. பசங்க மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்கின்னுக்குமே சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்தது அப்படின்னா நம்ம ஃபேஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள்
பசங்களுக்கு பர்ஃப்யூம், பவுடர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது அடிப்பீங்களாங்க? நான் கிடையாது, எதுவுமே போட மாட்டேன். ஜஸ்ட் இந்த அவினோ க்ரீம் மட்டும்தான். அதனால ஒவ்வொரு தடவையும் பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஆர்டரே போடுவோம். அமேசானில் ஃபோர் பாயிண்ட் எயிட் ரேட்டிங் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லணும். அதாவது நம்ம குள்ளெல்லாம் போடும்போது நம்ம காது வந்து தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தலைக்கு மட்டும் தான் கவராக இருக்கும், ஆனால் காதுக்கு கவரான ஒரு ஃபீலே இருக்காது.
அது
அப்புறம் தலை ரெண்டையுமே கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது குள்ளா இருக்கான்னு தேடி பார்த்து எடுத்த ஒரு ப்ராடக்ட் தாங்க இது. இதில் வந்து மூணு செட்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டாலர்ஸ் போட்டிருந்தாங்க.
இது
ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டியும் இருந்தது, அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க.
இஏடி
இடி நான் எப்படி அப்ளை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேங்க. நாங்கள் இருக்கிறது மிஷிகன் ட்ராய்ங்க.
இப்போ
அமெரிக்காவில் நம்ம இஐடி அப்ளை பண்ண போகிறோம், அதாவது நான் ஒரு வேலைக்கு போக போகிறேன் அப்படிங்கிற ஸ்டெப்புக்கு வரும்போது இஐடி எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. வந்த உடனேலாம் அப்ளை பண்ண முடியாதுங்க.
ஏன்னா
நாங்கள் வந்தது ஹெச் ஃபோர் வீசாவில். அதனால எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, நம்ம இஐடி அப்ளை பண்ண போகிறோன்னா நாம் எப்படி இருக்கணும்னா ஹெச் ஃபோர் ஸ்பௌஸாக இருக்கணும், இல்லை எஃப் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா க்ரீன் கார்டு அப்ளிகண்ட்டாக இருக்கணுங்க. இந்த மாதிரி மூணு ஸ்டெப்ஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து இஐடிக்கு எலிஜிபிள், நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ஸ் எல்லாமே ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதாவது ஐ செவன் சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆத்தரைசேஷன் ஃபார்ம் மாதிரி. ஸோ அதையும் நம்ம வந்து முடிக்கணும். அதுக்கப்புறமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து ஸ்டூடெண்ட்டாக படிப்பாங்க. ஸ்டூடெண்ட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸிங் ஸ்டெப்ஸ் வந்து தனி வேரியேஷன். ஸோ அதனால ரெண்டு இருக்குங்க. ஒன்று ஹச் ஃபோர் வீசாவை சேர்ந்தவங்களா நீங்கள், மாதிரி ஒரு வேரியேஷன்ஸில் ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம ஃபில் பண்ணி எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் தாங்க பண்ணணும்.
இந்த மாதிரி
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஸ்போர்ட் கொண்டு போகணுங்க.
அதுக்கப்புறமா ஐ நைன்டி ஃபோரோட ரெக்கார்ட், அதுக்கப்புறமா நம்ம ஃபோட்டோஸ்லாம் கொண்டு போகணும். So two identical passport style colour ஃபோட்டோஸ்லாம் கொண்டு போகணுங்க. இதுக்கப்புறம் இப்போ நீங்கள் என்ன டைப் ஆஃப் கரண்ட் வீசா ஸ்டேட்டஸில் இருக்கீங்கிற ஒரு காப்பியும் கொண்டு போகணும். I seven nine seven approval notice அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது அதர் ஸ்டேட்டஸ் டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்களோட கரண்ட் வீசா ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் ஒரு காப்பியாக கொண்டு போகணும் ஜெராக்ஸ் எடுத்து. ஸோ அதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்குன்னு தனி ஒரு ஃபீஸ் கட்டணமும் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப I think five hundred dollars ஆகுங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்டாக கொண்டு போய் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது டாலர் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸ்லாம் நம்ம வந்து அப்ளையே பண்ண ஆரம்பிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு மீனுக்கு மசாலாலாம் தடவி ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அஸ் யூஸ்வல் நம்ம என்னென்ன மசாலாஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் அந்த மசாலாஸ் தாங்க. கரம் மசாலா, மஞ்சள் பொடி, ரெட் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ஸ்டைலில் தான் இன்றைக்கி நான் மீன் குழம்பும் மீன் வறுவலுமே பண்ணியிருக்கேன்.
மீன் வந்து வறுக்கிறதுக்கு என்ன மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சால்மன் மீனுங்க. சால்மன் மீன் வந்து ஒன்றரை எல்பி இருந்தது கரெக்டாக. ப்ரைஸ் வந்து பன்னெண்டு டாலருங்க. மீன் குழம்புக்கு வந்துட்டு சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். சங்கரா மீன் அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. தொட்ட உடனே கரைஞ்சிர மாதிரி இருந்ததுங்க. சொல்லும் போதே எனக்கு நாக்கு வந்து தித்திக்குது. அவ்வளோ நல்லா இருந்தது குழம்பு. எங்கள் வீட்டில் மீனுனா எல்லாருக்குமே பிடிக்கும். இன்றைக்கி வந்து நான் மாங்காய் போட்ட மீன் குழம்பு தாங்க பண்ண போகிறேன். ஸோ சங்கரா மீன் சங்கரா மீன் வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. ஒன்று வந்து குட்டியாக இருந்ததுனால ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நைட்டுக்கு இட்லிக்கும் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் குழம்பு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நான் காட்டின வந்து அமேசான் ப்ராடக்டோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன ப்ராடக்டோட லிங்க் வேணுமோ, இப்போ க்ரீம் அப்படின்னா க்ரீம் லிங்க், லைட் வேணும்னா லைட் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேங்க. சாப்பரோட லிங்க் வேணும்னாலும் சாப் லிங்க்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுறேங்க உங்களுக்கு. இந்த சாப்பரில் தாங்க ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் ஒரு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் தான், ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் மஞ்சளாக வேணும் நாங்கள் குழம்பு. ஸோ அதனால் நான் மசாலா அரைச்சே தான் போடுறேன். என்னென்னு காட்டியிருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம இஏடி ஒர்க் பெர்மிட்லாம் நாங்கள் வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த் டியூரேஷன் எடுத்துக்கிச்சு. ஸோ அதுக்கப்புறமா எல்லா ப்ராசஸும் ஃபைனலாக வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஸ்கூலுக்கு தான் போகணும்னு டிசைட் பண்ணியிருந்தேங்க ஃபஸ்ட்டே.
ஸோ இங்கே இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் ஹெல்ப் பண்ணலாங்கிற மாதிரி மைண்டில் தான் நான் வந்து ஜாப்பே ஏடியே அப்ளையே பண்ணேன். நான் ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து பப்ளிக் ஸ்கூல்லங்க.
நான்
பப்ளிக் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா இங்கே வாலண்டியர்ஸ்லாம் நிறையா ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே ஒரு ஆறு வருஷம் மைண்ட் செட்டில் இருக்கும்போது நமக்கு வந்து வெளியே உலகம் டக்குன்னு நம்மளால் போய் அடாப்ட் ஆக முடியாது.
வாலண்டியர்
வாலண்டியர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியே நம்மளே நம்ம போய் என்கேஜாக அவங்க கூட பேசிக்கிறது, கம்யூனிகேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கொஞ்ச நாள் இருப்பாங்கங்க. பட் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலைங்க. நான் வந்து substitute டீச்சராக தாங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
நான்
இது வந்து நான் ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்தாக நான் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் substitute டீச்சராக எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஸ்கூலில் என்ன மாதிரி ஜாப்ஸ் எல்லாமே இருக்கும், substitute டீச்சராக போகிறீங்களா இல்லை பேரா ப்ரொஃபஷனலாக போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் இன்னுமுமே நியூவாக ஜாயின் ஆகிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்கிட்ட கேட்டுகிட்டே தாங்க இருக்கிறீங்க.
ஸ்கூல்
நாங்கள் வீட்டில் இருக்கோம், நாங்கள் ஒர்க்கில் ஜாயின் பண்ணணும், எந்த மாதிரி இருக்கோம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கூலுக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா மெயின் டீச்சர் இருப்பாங்கங்க ஒரு கிளாஸில். அந்த கிளாஸுக்கு கீழே தான் நாங்கள் இருக்கிறது substitute டீச்சருங்க. ஸோ இதுக்கப்புறமும் இன்னும் ரெண்டு மூணு பொசிஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டூடெண்ட் சப்போர்ட் எய்டுன்னு சொல்லுவாங்க, எஸ்எஸ்ஏங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரா ப்ரொஃபஷனல்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஜாப்புங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொசிஷனுமே ஸ்கூல்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது.
இப்போ
இப்போ வந்து substitute டீச்சராக நம்ம ஹோல் டேவும் போகலாங்க, ஹாஃப் டேவும் போகலாங்க, ஒன் ஹவரும் போகலாம், த்ரீ ஹவர்ஸும் போகலாம். இந்த மாதிரியும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட கவுண்டி இல்லை உங்களோட கம்யூனிட்டியில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை பற்றின டீடைல்டு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் கிடைக்குங்க.
டி இங்க
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணுவாங்கங்க. ஸோ மெயினாக வந்து நம்ம வந்து இந்தியாவிலேருந்து நம்மக்கிட்ட ஒரு கொஷின் வந்து சீக்கிரமாக கேட்டுருவாங்க, எங்கள் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் நம்ம எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறோங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கங்கிறப்ப ஹஸ்பண்ட் வந்து நிறையா பேர் வீட்டில் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாங்கங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு ஸோ ஒய்ஃப் வந்து ஒன்று பசங்களை சாக்ரிஃபைஸ், பசங்களோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காகவே லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அவங்கள என்கரேஜாக வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்களோட ஜெல்லாகி அப்படியே லைஃப்பை வந்து ஓட்டிகிட்டு போயிடுவோம். அப்படி இல்லைங்கிறப்ப பசங்க எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிடுறாங்க, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப ஓகே பசங்க போயிட்டு பசங்க உள்ளே வர டயத்தில் நம்மளால் என்ன ஒர்க் பண்ண முடியுமோ அதை மட்டும் என்கேஜாக வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வேலைக்கே போய் ஜாயின் ஆனாங்க. என்னோட பசங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு வந்து எயிட் தேர்ட்டிக்கு பஸ் எடுப்பாங்கங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து பஸ் வரும். எயிட் தேர்ட்டிக்கு பசங்க ஸ்கூல் கிளம்புனாங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து ஒரு கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கு பஸ் வந்து வீட்டு வாசல்லே வருங்க. ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கு பசங்க வந்து அகெயின் பேக் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் வந்து ஆல் டே போகணும்.
சாட்டர்டே
சண்டே மட்டும்தான் எங்களோட என்கேஜாக இருப்பாங்க. சாட்டர்டேவும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குங்க தமிழ் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறப்ப. ஸோ சண்டே மட்டும்தான் ஒரு ஜஸ்ட் ஒரு பார்க்கவே முடியுங்கிற மாதிரி தான் எங்களோட லைஃப் ரொட்டீன்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பசங்க வந்து திரும்ப பேக் வீட்டுக்கு வரும்போது நான் இருக்கணும் அப்படிங்கிறனாலவே நான் இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணேங்க.
அதுவும் பசங்க எலிமெண்ட்ரி படிக்கிற வரைக்கும் தான். எனக்கு தெரியல, பசங்க மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல்ஸ்லாம் போனாங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸோட டைமிங் வந்து டோட்டலாகவே வேறு மாதிரி மாறுங்க. இப்போ காலையில் எயிட் தேர்ட்டிக்கு பஸ் ஏறுறாங்கன்னா அவங்க வந்து மிடில் ஸ்கூல், அதாவது சிக்ஸ்த்து டு எயித்து கிரேடை வந்து மிடில் ஸ்கூல்னு சொல்லுவோம். ஹை ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நைன்த்து டு டுவெல்த்து வந்து ஹை ஸ்கூல்னு சொல்லுவாங்கங்க இங்கே. அதோட டைமிங் டோட்டலாக வேறங்க. காலையில் ஏழு மணிக்கே பசங்க வந்து பஸ்ஸில் ஏறிடணும், ஸ்கூலுக்கு வந்து போயிடணும். Back again two or two தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் அடுத்து என்ன ஜாப் கிடைக்குமோ அதை தான் பண்ண முடியும். இந்த மாதிரி தான் லைஃப் வந்து அமெரிக்கன் லைஃப் வந்து ஒரு இந்தியன் பீப்புள் இங்கே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வீட்டில் வந்து நமக்கு ஹெல்ப்புக்கு யாரும் இல்லைங்கிறப்ப நாம் வந்து அந்த இடத்துல இருந்தே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸில் தாங்க லைஃப்ஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. என்னோட நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. காலையில் தம்பி வந்து பஸ்ஸுக்கு ஏறதுக்கு முன்னாடி நான் கிளம்பிடுவேன். தம்பி பஸ்ஸில் இருந்து இறங்குற செகண்டில் நான் வீட்டில் இருப்பேன். அப்போ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஓடி அடிச்சு பிடிச்சி தான் வருவேன். ஸோ நிறையா தடவை, ஒரு தடவைலாம் கீழே விழுந்திருக்கேன்னு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் லைஃப்ஸ் வந்து மூவ் ஆன் ஆகும். ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா லீவே விட மாட்டாங்களா இங்கே? Annual leave, half yearly leave, quarterly leave அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த டிசம்பரில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்க, இப்போ நாங்கள் லீவில் தான் இருக்கோம். Fourteen to fifteen days leave விடுவாங்க கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனில் லீவ் விடுவாங்கங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஆகஸ்டோட மிட்டு இல்லை எண்டில் வந்துட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ தான், இந்த ரெண்டு லீவு தாங்க இருக்கும். இதுக்கப்புறம் ஸ்னோ ஸ்ட்ரோம் வந்தது, அதிகமாக ஸ்னோ வந்தது, ஏதாவது ஒரு விண்ட் அலர்ட், இந்த மாதிரி லீவ் கிடைக்குங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே லீவு தான். என்னைக்காவது ஒரு நாள் பேரண்ட் மீட்டிங் இருக்குதுங்கிறப்ப ஒரு ஹாஃப் டே போல் சாட்டர்டே ஸ்கூல் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ரேர் தாங்க. இப்போ ஒரு ஜாபுக்கு போறீங்கன்னா உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதவே இப்போ கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு நம்மளோட சுச்சுவேஷன், நம்மளோட ஃபேமிலி லைஃப் ஸ்டைல் எப்படின்னு நமக்கு தான் தெரியும். சரிங்க, இப்போ சப்ஸ்டியூட் டீச்சரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு போர்ட்டல் கொடுப்பாங்க, நம்ம வந்து அக்சஸ் வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் முடிச்சு ஏடியெல்லாம் வந்ததுக்கப்புறமா எங்களோட உங்களோட லோக்கல் கம்யூனிட்டி ட்ராயில் போய் நாங்கள் வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா உங்களோட பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ நான் லாஸ்ட் வீக் சொன்னேன் இல்லை, கிளைமேட் எவ்வளோ ஸ்னோ இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த ஸ்னோ எல்லாமே உருகி ஓடிடுச்சுங்க. ஏன்னா கிளைமேட் வந்துட்டு சிங்கிள் டிகிரியில் வர ஆரம்பிச்சிருச்சு. மைனஸில் இருந்தது seven one degree, zero degree அந்த மாதிரி இப்போ அந்த லீவ் டேஸில் போயிட்டுருக்குங்கிறனால அந்த தரையெல்லாம் அவ்வளோவா பர்ஃபெக்டாக ஸ்னோ ஒன்று கூட இல்லாமல் எல்லாமே உருகி ஓடிடுச்சு. இங்கே ஸ்னோ உருகும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு ரீசைக்ளிங் வாட்டராவோ, I think rain water harvesting மெத்தடில் வந்து அங்கங்கே ஓட்டை இருக்குங்க.
ரோட்டில் இருக்க தண்ணி ஸ்னோ எல்லாம் ரோடுலேயே மெல்ட் ஆகி அங்கங்கே ஓட்டை இருக்கும், அதில் போயிடும். ஓட்டை அப்படின்னா நம்ம டிரைவ் பண்ணி சேஃபாக போகலாம். அங்கங்கே வச்சுருப்பாங்கங்க. நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ தண்ணி எங்கேயுமே தேங்கி இருக்காது, ஸ்னோ வந்து மெல்ட் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறீங்கிறப்ப உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்பாங்க, உங்களோட பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாமே வெரிஃபிகேஷனில் வந்துட்டு செக் பண்ணுவாங்க.
போது.
எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் எடுத்துக்கும். எனக்கு ரெண்டு வாரம் எடுத்துக்கிச்சுங்க. ஸோ நீங்கள் ஏதாவது கேஸில் இருக்கீங்களா, உங்களோட பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே குட்டாக இருக்கா, நீங்கள் இந்த ஒர்க்குக்கு எலிஜிபிளாக, உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்துட்டு நீங்கள் மாற்றணுங்க. இப்போ நான் வந்து எம்சிஏ படிச்சிருக்கேன் அப்படிங்கிறப்ப என்னோடய சர்டிஃபிகேட் வந்து இந்தியன் ரேங்கிங் சிஸ்டம்ஸில் இருக்கும்ல, பர்சன்டேஜில் நமக்கு இருக்கும். ஸோ அதை வந்து இங்கே அமெரிக்கன் க்ரெடிட்ஸில் வந்து மாற்றுவாங்க. அவங்க வந்து ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க, நீங்கள் இந்த வேலைக்கு போகணுன்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட் இருக்கணும்னு. அந்த பாயிண்ட்டுக்குள்ளே நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களை சப்ஸ்டியூட் டீச்சருக்கு அப்ளை பண்ணுவாங்கங்க. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த ஒர்க் ஈஸியாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா நான் ரொம்ப ஈஸின்னு சொல்ல மாட்டேன், ஈஸி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்களால் பசங்களை ஹேண்டில் பண்ண முடியும்னா மட்டுமே போகணுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போவீங்க. இந்த ஸ்கூல் தான் உங்களுக்குன்னு கிடையாது. அதாவது இப்போ வந்து எங்களோட கம்யூனிட்டியை சுற்றி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஸ்கூல்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேங்க. நான் இப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். அதாவது kindergarten, first grade, second grade, third grade, fourth grade, fifth grade அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸுக்குமே மூணுலேருந்து நாலு செக்ஷன்ஸ் இருக்கும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும். இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஸ்கூல்ஸ் இருக்குதுங்கிறப்ப அந்த ஸ்கூல்ஸ்க்கு மட்டும்தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா அதுதான் என்னோட பையனோட டைமிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால. Christmas light, new year lights எல்லாமே போட்டுட்டாங்க. இப்போ நாம் போயிட்டுருக்கிறது வந்து எங்களோட டெட்ராயில் இருக்கிற ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்குறக்காக போயிட்டுருக்கோங்க. ரோடு லைட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த லைட்ஸ் பார்க்க போகலாம் அப்படின்னு ஒரு சடன் பிளான் தாங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டுருந்தேங்க. ரெண்டு ஃபேமிலி கிட்ட சொல்லியிருந்தோம். ஒருத்தங்க வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னொரு ஃபேமிலி வந்து நான் இன்றைக்கி அவைலபிளாக இருக்கேன், நம்ம போகலான்னு சொன்னாங்க அன்றைக்கி. அதனால அவங்களோட தான் வந்திருக்கோம். அவங்க வந்து அவங்க காரில் வருவாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்கள் காரில் போயிட்டு நாங்கள் சொல்கிற லொக்கேஷனில் மீட் பண்ணலாங்கிற மாதிரி நாங்கள் போயிருந்தோங்க. பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை நான் லாஸ்ட் இயரும் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த லைட்டெல்லாம் சுற்றி இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கேட்டிங், ஐஸ் ஸ்கேட்டிங்கும் இருக்கும். பசங்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஆசையாக போவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஐஸ் ஸ்கேட்டிங்க்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து டாலருங்க. நம்ம பே பண்ணி ஷூஸ் எல்லாமே வாங்கிக்கணும். லைன் வந்து ரொம்ப பெரிய க்யூவாக இருந்ததுங்க. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அங்கே லைட்டிங் எல்லாமே சுற்றி போட்டிருந்தனால நம்ம வந்து அங்கங்கே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ ஃபேமிலியாக போயிருந்தனால கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் போல் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். கிறிஸ்மஸ், நியூ இயர் அப்படிங்கிறனால ஆள் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி நாங்கள் போயிருந்தது கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் ஈவினிங்.
நான் சொன்ன அந்த ட்ரீ வந்து இதுதான். ஸ்டார் இருக்குல்லங்க, பெருசாக இருக்குல்ல, அதுதான் எங்களோட டிட்ராய்ட் லொக்கேஷன் மிஷிகனில் இதுதான் ஒரு பெரிய ட்ரீ.
கிறிஸ்மஸ்
முந்தின நாள் நைட்லேருந்து கிறிஸ்மஸ் டே அன்னைக்கு ஃபுல்லாகவே அமெரிக்காவில் எந்த கடையுமே ஓப்பன் பண்ண மாட்டாங்கங்க. எல்லாருக்குமே லீவ் தாங்கிற மாதிரி ரோடே அவ்வளோ வெறிச்சோடி இருக்கும். இந்த லைட்ஸ் பார்க்குறதுக்காக தான் இங்கே பீப்புள்ஸ் வந்து வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ஆப்பில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அதெல்லாமே அந்த ரெண்டு நாள் வந்து பண்ணவே முடியாது.
இங்கே கீழே
கீழே தண்ணியாக இருக்குங்க. தண்ணிக்குள்ளே காயின்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. அதாவது நமக்கு என்ன ஆசையோ அந்த ஆசையை சொல்லி அந்த காயினை போட்டோம் தண்ணிக்குள்ளே அப்படின்னா அது வந்து நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நடந்துருங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு அசம்ஷன் தான். இன்னைக்கு கிளைமேட்டும் நல்லா இருந்தது. அதனால கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரமே நாங்கள் வெளியே ஸ்டே பண்ணி தாங்க இருந்தோம்.
இப்போ substitute டீச்சராக நீங்கள் போகும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் போகணுங்க. ஏன்னா எந்த கிளாஸில் வந்து மெயின் டீச்சர் வரலையோ அந்த டே வந்து நீங்கள் போய் அந்த கிளாஸை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பசங்களை என்னால் மேனேஜ் பண்ண முடியும், அவங்கள நான் டாகிள் பண்ணிடுவேன் அப்படின்னா மட்டுமே நீங்கள் substitute டீச்சராக போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா அதுக்கு கீழே ரெண்டு மூணு ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டட், பேரா ப்ரொஃபஷ்னல், உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஈஸி டு ஹேண்டில் மாதிரி தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பேரா ப்ரொஃபஷ்னலும் கொஞ்சம் ஹார்டான ஒரு ஜாப் தாங்க. நம்ம ஊரில் மாதிரி நம்ம பசங்களை வந்து சொல்லி டக்குன்னு உட்கார வச்சு இந்த ஒர்க்கை நீ பண்ணு, இந்த ஒர்க்கை நீ பண்ணுங்கிற மாதிரி நம்மலாம் அதிகாரம்லாம் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அந்த டே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அப் டு டேட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணிடுவாங்கங்க. இப்போ நீங்கள் இந்த ஜாப்பு இந்த கிளாஸுக்கு இன்றைக்கி நீங்கள் போகிறீங்கிறப்ப அந்த மெயின் டீச்சர் உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மெயில்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்து எந்தெந்த டே அந்த டைமிங்கில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் நீங்கள் கிளாஸை விட்டு வெளியே வர வரைக்கும் அந்த டே உங்கள் கையில் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஜாப்பும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் ஃபுல்லாகவே முடிக்கணும், பசங்களை ஹேண்டில் பண்ணணும். சம்டைம்ஸ் மேக்ஸு சயின்ஸ் எல்லாமே எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிளாஸஸும் எடுக்கிற மாதிரியும் இருக்குங்க. இது வந்து ஒவ்வொரு ஸ்கூலு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸை பொறுத்து வேரியேஷன்ஸ் ஆகுங்க. ஒரு கிளாஸ் அப்படின்னா நம்ம உள்ளே போயிட்டு வெளியே ஈஸியாக வந்துடலாம் அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் தான் கீ கொடுப்பாங்க. கீ ஓப்பன் பண்ணி அந்த கிளாஸை வந்து பசங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே ஆர்கனைஸாக வச்சுக்கணும். சேரு அப்புறம் லைட்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணணுங்கிறது எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. மெயிலவோ இல்லைனா ஒரு டாக்குமெண்ட் பேப்பராவோ அதை படித்து பார்த்து தான் நீங்கள் வந்து அந்த டேவை வந்து பசங்களை ஹேண்டில் பண்ணணும். நாங்கள் வந்து மிஷிகன்லேருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி கிறிஸ்மஸ் சாண்டா கிட்ட பிளெஸிங் வாங்கலாம், அவங்களோட ஃபோட்டோ எடுக்கலாம், அப்புறம் ரெயின்டியர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்த இடம் தாங்க இது. இதை பற்றின நிறையா டீட்டெயில் வந்து இங்கே என்னென்ன பார்த்தோன்னு சொல்லிட்டு என்னோட ஷார்ட்ஸில் வந்து நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன்.
லாங்
வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் லைட்டாக செக் பண்ணி பாருங்கங்க. அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து நீங்கள் நாலு பேர்கிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் கேட்குறீங்க ஒரு ஜாப்பை பற்றி அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் வந்து சொல்லுவாங்கங்க. ஒருத்தங்க வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்பாங்க, ஒருத்தங்க ஹார்டாக இருக்கும்பாங்க, ஒருத்தங்க வந்துட்டு கண்டிப்பாக அந்த வேலைக்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு எது சரியாக இருக்குதோ
அதை வந்து நீங்கள் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணணும், ஃபீல் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்கிட்ட யார் என்னை அப்ரோச் பண்ணி சப்ஸ்டியூட் டீச்சர் ஜாப் எப்படி இருக்குன்னு கேட்டாலும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை, நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா போங்குங்க, அப்ளை பண்ணி பாருங்கள், ஃபீல் பண்ணி பாருங்கள், ஒர்க் பண்ணி பாருங்கள் அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவேன். பட் நம்ம ஊரில் டீச்சராக இருக்கிறதுக்கும் அமெரிக்காவில் டீச்சராக இருக்கிறதுக்கும் டோட்டலி ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, two hundred three hundred percent நிறையாவே டிஃப்ரென்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா student support aide, para professional இந்த மாதிரிலாம் ஜாப்ஸ் இருக்குது டீச்சரில். ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரே ஸ்கூலில் நம்ம வந்து பெர்மனண்ட்டாக எப்பயுமே ஒர்க் பண்ணுவோம். ஸோ அது ஒரு டைப் ஆஃப் ஜாப்ஸுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ, நம்மளோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்கோ, இதெல்லாம் வச்சு தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் போக கேர் ஜாப்ஸ்ன்னு கூட ஒன்று இருக்குங்க. அதாவது ஸ்கூல்ஸ் டைமிங் முடிஞ்சதுக்கப்புறமா நிறையா பசங்க பேரண்ட்ஸ் வந்து லேட்டாக பிக்கப் பண்ண வருவாங்க. ஒரு எயிட் ஓ கிளாக்கோ இல்லை செவன் ஓ கிளாக்கோ, அது வந்து ஒவ்வொரு ஸ்கூலை பொறுத்து இருக்குது. இப்போ ஏழு மணி வரைக்கும் இருக்குது, பசங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சிருச்சு நாலு மணிக்கு, நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த பசங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு டீச்சர் போட்டு அதுவும் வச்சுருப்பாங்கங்க.
அப்படி
அது வந்து கேரில் வரும். வந்து கேர் ஜாப் டீச்சர்ஸ்னு கூட சொல்லுவாங்க.
இன்னும் நம்ம நிறைய.
நிறைய பேசலாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.